எங்க கொண்டு போற?
ம்.
இந்த வீட்டுக்கும் இந்த கிஃப்ட் அனுப்பினவங்களுக்கும் நீங்கள் எப்பயுமே ராஜா மாதிரியா, கிங் மாதிரியா, எப்பயுமே ராஜா மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
வேணா அதை ஒரு கையால எடுப்பாரு.
ஓகே, என்ன பேர்?
மாரிமுத்து.
மாரிமுத்து. இன்னைக்கு எத்தனாவது பிறந்த நாள் அப்பாவுக்கு?
ஐம்பது.
ஐம்பதாவது பிறந்த நாள். சரி, உங்களோட ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு எங்கள்கிட்ட விஷ் பண்ணி கேக்கும் இப்படி ராஜா மாதிரி நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்ல ஒரு விஷஸோடய எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? யார் அனுப்பியிருப்பா அப்படி கிஃப்ட் அனுப்பி?
ம்.
யாரா இருக்கும்
ஆ? தெரியா சொன்னாதான் தெரியும்.
தெரியாதா? சொன்னா தான் தெரியும். சரி, நீங்களா கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி யாராவது எனக்கு இப்படி அனுப்பியிருப்பிடம் அப்படின்ற யாராவது ஒரு ஆள்? இவ்வளோ பேர் இருக்கணும் என்ன?
பிரமோதினி.
ஆ, பிரமோதினி.
பிரமோதினி.
அவங்க யாரு?
மகள்.
மகள். இல்லையே, அப்படி ஒரு பேர்ல இருந்து வருது. ஒரு கேர்ளோட பேர்ல தான் வந்துச்சு.
ஹேமா மகன்.
இல்லையே, யாரா இருக்கு? நீங்க தான் சொல்லணும் யாரா இருக்கும்.
சொல்லுவீரா?
என்னது?
யார் அனுப்புவ? சொல்லுவீரா?
இது நல்ல கதை.
ம், சரி, யாருன்னு நீங்க சொல்லுங்க பாப்போம். யாரு? ஆ,
என் மருமகளா?
மருமகள். மருமகளோட பேர்
சரி,
பிருந்தாவா?
ருமானியா.
இல்லையே. சரி, இவர் தான் கூப்பிடணும். வாங்க, யாரா இருக்கும் சொல்லுங்க. தங்கச்சி. தங்கச்சி தங்கச்சி பேர் பிரமோதினி.
பிரமோதினி.
சரி, பிரமோதினி தான் இன்றைக்கு அப்பாவோட பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ணி இந்த கேக்கை அனுப்பி விட்டாங்க. ஹாப்பி அப்பா? சந்தோஷமா?
ஹாப்பி ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா? சரி, மகனுக்கு என்ன சொல்ல போறீங்க அனுப்பினதுக்கு? கிட்ட வாங்க மகள். சரி அப்பா, என்று போல என்றும் சந்தோஷமா ஆரோக்கியமா வாழணும். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வெட்டுவோமா? பத்து வைக்க. ஓ, இப்போ உடைக்கணும்.
நீங்க சும்மா ஊத போகாம பாத்து. கை தட்டுங்க. தாத்தா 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 தாத்தா.
ஆ?
ஏய், கொஞ்சம் கொஞ்சம் சரி பாருங்க.
சரி, கேக் கட் பண்ணுவோமா?
ஆ, கட் பண்ணு.
கட் பண்ணுவோமா? ஓகே, கட் பண்ணுங்க.
கட் பண்ணுங்க.
பண்ணுங்க. ம் ம்
எப்படி எப்படியா?
எப்படியாச்சும் வெட்டுங்க.
என்ன கட் பண்ணப்படுது இல்லையா?
கேக்கு பிரச்சனை, செருப்பால பிரச்சனை.
கட் பண்ணு.
என்ன வெட்ட இல்லையா?
கட் பண்ணப்படுது.
வெட்டுங்க வெட்டுங்க
ஆ?
வெட்டு வெட்டு.
வெட்டுங்க.
கஷ்டமா இருக்கும் கேக்கு.
முதுகுல குத்துங்க.
என்ன இது வெட்டுப்படுது இல்லையா?
கல்லு மாதிரி இருக்கா?
ம்.
கல்லு மாதிரி செஞ்சுட்டாங்களோ கேக்க.
போட்டோ போட்டோ
என்னாச்சு?
வெட்ட இல்லையா?
ஏமாத்திட்டு மாறுவாட கேக்குன்னு சொல்லி எங்களை தெரியலையே.
என்னாச்சு? தூக்கி பாருங்க கேக்கா என்னன்னு சொல்லி தூக்கி பாருங்க.
வெட்டு வெட்டுங்க
கேக் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க. கேக் கொடுக்காம.
ஐத்தானே.
இல்ல கேக் தான்.
வெட்டுங்க.
சுத்தி வர மட்டும் கேட்கவேவோ?
தெரியலையே, செக் பண்ணி பாத்துருவோம்.
வெட்டுங்க பெருமா.
இல்ல போட்டோ இருக்கு.
போட்டோ இருக்கு.
ஆ, இருங்க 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 இருங்க, அப்போ இருங்க அப்போ இருங்க அப்போ இருங்க. ஆ, வேணும் உங்களுக்கு தான் தங்கமே.
இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் அப்பாவுக்கு எடுங்க.
வா, தாத்தா கிஃப்ட் கிஃப்ட் கிஃப்ட், தாத்தாவுக்கு கிஃப்ட்.
ஓபன் பண்ணுங்க.
கேட்கணும்.
ஓபன் பண்ணுங்க.
தொலைக்கிறதுல போன போன தொலைக்கிறதுல.
அதுதான்.
அப்பாவுக்கு ஃபோன் பிடிச்சிருக்கா?
அங்க இருக்க தாத்தாவுக்கு போன் பிள்ளை கார்ட்டூன் பார்க்கலாம் நீ.
சரி, ஓகே. மகள் ஒரு ஃபோனும் கிஃப்டாக கொடுத்துருக்குறா. என்ன உண்மையாக எனக்கு கூட தெரியாது ஃபோன். சரி அப்பா, ஓகே, ஹாப்பியா?
Happy happy.
Okay அப்பா, wish happy birthday. Thank you. Okay.